வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. பராசக்தி படத்தை தான் சென்சார் போர்டு கார்னர் பண்ணும். சென்சார் போர்டை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய வார்த்தைகள், வசனங்கள், காட்சிகள் அந்த படத்தில் தான் இருக்குங்கிறத நான் தொடக்கத்திலிருந்தே சொல்லிட்டு வரேன். ஜனநாயகனில் ஒன்றுமே கிடையாது. ஜனநாயகனுக்கு நடக்கிற சென்சார் போர்டு வந்து உலாயிங்கிற மாதிரி தெனாலி படத்தில் சொல்லுவாப்பிள்ளை, உலாய் சும்மா அப்படிங்கிற மாதிரி சும்மா உலாய் விளையாட்டு. உண்மையில் அவர்களை ஆத்திரப்பட செய்தது பராசக்தி தான். அந்த படத்தோட பேராக இருக்கட்டும், அந்த படத்தை தொடர்ந்து தமிழ்நாட்டில் எழுகின்ற திராவிட அலையாகட்டும், திராவிட இயக்கத்தவர்கள், தமிழ் உணர்வாளர்கள் அதை கொண்டாடுகிற விதமாகட்டும், இது எல்லாமே சென்சாரை எரிச்சல் படுத்திருக்கும். குறிப்பாக அறிஞர் அண்ணா தோன்றி அவன் என் தம்பிடா அப்படின்னு சொல்றது, இதை செஞ்சது நான் கிடையாது, செஞ்சவன் எவனா இருந்தாலும் என் தம்பிடா அப்படின்னு சொல்றது, 65னுடைய இந்திய எதிர்ப்பு போராட்ட களத்தை நினைவுபடுத்துவது எல்லாமே சென்சார் போர்டை மிகப்பெரிய அளவில் தொந்தரவு செய்திருக்கிறது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க உண்மை. இதைத்தான் ஜீவா டுடே தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். இப்போ நான் சொன்னது தான் நடந்திருக்கு. சென்சார் போர்டில் சும்மா 25 இடங்க வசனங்கள், காட்சிகள் மியூட் செய்யப்பட்டிருக்கு, கீழே சப்டைட்டில் மாற்றப்பட்டிருக்கிறது, நிறைய நடந்திருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ட்ரெய்லரில் கண்ணாமண்ணான்னு ரீச் ஆயிருச்சு. அறிஞர் அண்ணாவே வந்து பேசுகிறாரு, இந்தியாவா, இந்தியா தான், டெல்லி தான் இந்தியாவா, இந்தியானாலே டெல்லி தானா, இந்த வசனங்கள்லாம் அவங்கள கண்டிப்பாக தொந்தரவு செஞ்சுருக்கு. அதனால் அவங்க நிறையா 15 வெட்டுன்னு இப்போ 25 காட்சிகள், வசனங்கள் அவங்க மியூட் செஞ்சுருக்காங்க, நீக்கியிருக்கிறாங்க. எதை எதை நீக்கியிருக்கிறாங்க முக்கியமான இதெல்லாம் இப்போ நான் அந்த பாருங்கள், சென்சார் போர்டு சர்டிஃபிகேட்டே வந்திருக்கு, பராசக்தியோட சென்சார் சர்டிஃபிகேட்டே இருக்குது, நீங்கள் அதை பார்க்கலாம். அந்த சர்டிஃபிகேட்டை வந்து இப்போ நீங்கள் பார்க்கலாம். அதில் அவங்க சொல்லியிருக்காங்க பாருங்கள், modify the voice over regarding imposition of language in other countries leading to their disintegration, modified 3.5. 3 நிமிஷம் இந்த வார்த்தைகள் இந்த அர்த்தத்தை தருகின்ற விஷயத்தை வந்து மாற்றிருக்கிறாங்க. அப்புறம் குறிப்பாக வந்து எதை எதை மாற்றிருக்காங்கன்னா, மாடிஃபை the words, இதான் ரொம்ப முக்கியம், தீ பரவட்டும், whether it is shown in the visuals, subtitle and dialogues modified a நீதி பரவட்டும், தீ பரவட்டுங்கிறத நீதி பரவட்டும் மாற்றிருக்கிறாங்க. இதே ஏழுமலை வெங்கடேசன் ஒரு பத்திரிகையாளர் போட்டிருந்தார், இதே அண்ணாலாம் இந்த மாதிரியான மத்திய அரசினுடைய போக்குகளை எமர்ஜென்சி காலத்திலிருந்து எதிர்கொண்ட இயக்கம் திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம். இப்போ அண்ணாவாக இருந்தால் என்ன செஞ்சிருப்பாரு அப்படின்னு ஏழுமலை வெங்கடேசன் கிண்டலாக போட்டிருந்தார். தீ பரவட்டுங்கிறதுல THEன்னு போட்டு, இது தீ, தமிழ் தீ இல்லை, இங்கிலீஷில் தீ சொல்லுவா, த THE, அந்த தீ இங்கிலீஷ் தீ, அதைத்தான் நாங்கள் சொல்லியிருந்தோம்னு சொல்லி மாற்றி விட்டுருப்பாரு. அதனால் அந்த மாதிரி மாற்றி இதை கொண்டு வர வச்சிருப்பாருன்னு கிண்டலாக சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த அரசு சென்சார் போர்டுங்கிற கான்செப்ட் திராவிட இயக்கத்தையும் திராவிட சினிமாக்களையும் திராவிட பேச்சாளர்களையும் திராவிட இயக்க நூல்களையும் ஒடுக்கியதுங்கிறது வரலாறு. அதனால இதை எதிர்த்து எதிர்த்து நீதிமன்றத்தை எதிர்த்து, இந்த மாதிரி சென்சார் போர்டை எதிர்த்து, இந்த மாதிரி அரசுகளை எதிர்த்து, இந்த மாதிரி டெல்லியை எதிர்த்தது என்பது பெரியார், அண்ணா, கலைஞர் காலத்திலிருந்து தொடர்கின்ற ஒன்றுதான். அப்படின்னால இது ரொம்ப புதிது கிடையாது. அதை எப்படிலாம் மாற்ற முடியுமோ அப்படிலாம் மாற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் அந்த பதிவு காட்டுது.
அது மட்டும் இல்லாமல் அப்புறம் இந்த ஆங்கிலத்தில் அடிக்கடி பயன்படுத்துகிற ஒரு கெட்ட வார்த்தை அதை மியூட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் எல்லா படத்துலையும் அது வருது, இருந்தாலும் அதை மியூட் பண்ணியிருக்காங்க, அது நமக்கு பிரச்சனை இல்லை. அப்புறம் ரீப்ளேஸ் the words பட்டு நூலா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை ரீப்ளேஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் சிரிக்கிங்கிற வார்த்தையை மியூட் பண்ணியிருக்கிறாங்க. அது ஒன்றும் பெரிய இல்லை, சரி ஓகே, அது நமக்கு சிரிக்கிங்கிற வார்த்தை வரணுங்கிறது நம்ம நோக்கம் கிடையாது. அப்புறம் அந்த ஒரு வார்த்தை சிவகார்த்திகேயனை பார்த்து ஒரு கெட்ட வார்த்தை மாதிரி, இப்போ கெட்ட வார்த்தை இல்லை, கொஞ்சம் ஒரு கொச்சையான வார்த்தை தான். அந்த வார்த்தையை அதர்வா பேசுவாப்புல, உனக்கு என்ன அங்கே கொழுப்பு இருக்கான்னு கேட்பாப்புல. அது என்ன வார்த்தைன்னு உங்களுக்கு தெரியும், அதை நீக்கியிருக்காங்க, அது ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை. அப்புறம் ஒரு சின்ன கெட்ட வார்த்தை வழக்கில் பயன்படக்கூடிய வார்த்தை, அதை நீக்கியிருக்கிறாங்க. அப்புறமேட்டு மைத்துக்கு, இதெல்லாம் அசால்ட்டாக வருது, இருந்தாலும் அந்த வார்த்தை கொச்சையான வார்த்தை தான் நீக்கணும்னு இருக்காங்க, அதை நீக்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. Reduced by 50% of the immolation visuals wherever it is shown in the film. Okay. Modify the words Hindi என் கனவை அழித்தது, இந்தி என் கனவை அழித்தது அப்படின்னு வார்த்தை வருது, அதை இவங்க மாற்றி இருக்கிறாங்க, மாடிஃபை பண்ணி. மாடிஃபை the words இன் என் ஒரே கனவை ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பது, இந்தி என் கனவை அழித்ததுங்கிறத என் ஒரே கனவுங்கிறது இந்தி திணிப்பை எதிர்ப்பது அப்படின்னு மாற்றிருக்கிறாங்க. அப்புறம் வந்து ஹிந்தி கத்துக்குட்டி அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு, அதை மீட் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் அந்த படத்தில் இருக்கிற வார்த்தைகள், இதெல்லாம் இப்போ கட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் நாளைக்கு படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தையெல்லாம் வராது, அதனால தான் நான் இப்போயே சொல்கிறேன் என்னென்ன வார்த்தை இது இருக்குன்னு. அப்புறமேட்டு மாடிஃபை அரக்கி அப்படிங்கிற வார்த்தையை from the words in Hindi அரக்கி, ஹிந்தி அரக்கி அப்படிங்கிற வார்த்தை வரதை மாற்றிருக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், ஓடி வந்த கோழை பெண்ணே நீ தேடி வந்த கோழை நாடு இது வல்லவே அப்படின்னு நாகூர் ஹனீஃபாவுடைய பாட்டு இருக்கு. ஓடி வந்த இந்தி பெண்ணே நீ தேடி வந்த கோழை நாடு இது கிடையாது அப்படின்னு. அதனால் இந்திய எதிர்ப்புங்கிறத வேறு வேறு வடிவங்களில், வார்த்தைகளில், தமிழர்கள் மாணவர்களுங்கிற வடிவில், கட்சிங்கிற வடிவில், இயக்கம், எழுத்து, கவிதை, பேச்சுன்னு பல்வேறு வடிவங்களில் தமிழ்நாடு 75 ஆண்டுகளாக பண்ணியிருக்கு. இந்த ஒரு படத்தில் நீங்கள் இந்த ஒரு வார்த்தையை மீட் பண்ணுறதுனாலலாம் இதெல்லாம் ஒழிக்கிற முடியாது. Remove the visual of burning the effigy the Hindi அரக்கி, உருவ பொம்மையை எரிக்கிறாங்களாம் ஹிந்தி அரக்கின்னு, அதெல்லாம் நடந்தது தானே, அதை நீங்கள் மறைச்சு என்ன பண்ண போறீங்க? அந்த அந்த காலகட்டத்தில் காமிக்கிறாங்க, ஆனால் அந்த சீனையே நீங்கள் வந்து இது பண்ண சொல்லி மாற்றிருக்கீங்க. அப்புறம் remove the visuals of Hindi அரக்கி, அதை மாற்றிருக்கீங்க. Remove the words anti national scum both in டயலாக்காவும் கீழே சப்டைட்டில் ரெண்டுமே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த ஆன்டி நேஷனல் இந்தி எதிர்த்து பேசுகிறவங்களெல்லாம் ஆன்டி நேஷனல் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை இது பண்ணுறீங்க. ஆன்டி நேஷனல்ங்கிற வார்த்தை அந்த காலத்துலேருந்து தமிழர்களுக்கு வைக்கிறாங்க. எப்போல்லாம் தமிழ், தமிழர், தமிழ்நாடுன்னு பேசுகிறோமோ அப்போல்லாம் நம்ம மீது ஆன்டி நேஷனல், பிரிவினைவாதி, தேச துரோகி, இவ்வாறு ஆன்டி நேஷனல் அப்படிங்கிற வார்த்தையை அந்த காலத்துலேருந்தே டெல்லி பயன்படுத்திக்கிட்டு இருந்திருக்கு. அப்புறம் muted the words இது சில கொச்சையான வார்த்தை நான் சொல்ல விரும்பல, அந்த மாதிரி சில வார்த்தைகள் நீக்கியிருக்கிறாங்க. மியூட்டட் the words வர சப்பாத்தி அப்படிங்கிற வார்த்தை, சப்பாத்திங்கிற வார்த்தையை கூட நீக்கியிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு பதறி இருக்காங்க பாருங்க. அப்போ அறிஞர் அண்ணா ஒரு ஆங்கில நாளிதழுக்கு பேட்டி கொடுத்தபோது சொன்னார், இந்திய ஆதிக்கம் அதிகரிச்சிருச்சான்னு கேட்குறப்ப அவர் சொல்றாரு, இப்போல்லாம் சப்பாத்தி தமிழர்கள் அதிகம் சாப்பிட்றாங்க, ஒரு வடவரை பார்த்து மயங்குகிற மனநிலைங்க வந்துருச்சு, தோசை இட்லியை விட சப்பாத்தி அதிகம் சாப்பிட்றான்னு சொல்லியிருக்காரு அறிஞர் அண்ணா ஒரு ஆங்கில நாளிதழில். அப்ப வர சப்பாத்திங்கிற வார்த்தையை பார்த்து சென்சார் போர்டு அலறி இருக்குன்னா, ஐயோ சப்பாத்திங்கிற வார்த்தை கூட அவங்களுக்கு வந்து இதா இருக்கு, தமிழ்நாட்டில் சப்பாத்தியை கூட எதிராக பார்க்குறாங்க அப்படின்னு வர சப்பாத்திங்கிற வார்த்தையை நீக்கி இருக்கிறாங்க. Deleted the visuals of applying cow dung on the post office sign. அதாவது இந்த தபால் நிலையங்களில் வந்து சாணி அடித்தது, இந்திய எதிர்ப்பெல்லாம் பண்ணாங்களா, அந்த காட்சிகளையே மறைச்சிருக்கிறாங்க, மீட் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு படம் பார்க்கும்போது இந்த காட்சியெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த சீன்லாம் படத்தில் இருக்காது, ஆனால் இது இருக்குது. சாணி அந்த இந்திய எதிர்ப்பு பண்ணது, பெரியார் பண்ணது, இதெல்லாம் பண்ணாங்க. மபொசி போன்றவர்கள் இந்தியை ஆதரிச்சாங்க. மபொசி ராஜாஜி ஆதரவு, பெரியார் அண்ணா கலைஞர்லாம் எதிர்த்து பெரிய பெரிய போராட்டம் பண்ணாங்க. அப்புறம் removed the subtitles while emphasising the Hindi language in ரெண்டு மூணு இடத்துல கட் பண்ணியிருக்காங்க போல, நிறைய இடத்துல தொடர்ந்து கட் பண்ணியிருக்காங்க. இந்த டூரேஷன் கட் பண்ணாமல் அந்த வார்த்தைகளை மட்டும் கட் பண்ணி விட்டுருக்காங்க, சில வார்த்தைகள் இந்திய எதிர்ப்பு தொடர்பாக வரக்கூடிய வசனங்கள். அப்புறம் deleted the visuals of gun shots of mother with a child, அது ஒரு போராட்ட காட்சியும் கட் பண்ணியிருக்கிறாங்க. டெலிட்டட் the dialogues from எங்களை நீக்கிவிட்டு அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து டு எந்த நாட்டை ஆளுகிறான் என்று பொருள் அப்படின்னு. அறிஞர் அண்ணா இருந்தாலும் இறந்தாலும் அண்ணா தான் இங்க ஆட்சி செய்கிறார், அண்ணாவை நீக்கிவிட்டு இங்க ஆட்சி கிடையாதுங்கிற முக்கியமான பொருள் தரக்கூடிய ஒரு வசனம். அண்ணா கொண்டு வந்த இந்த தமிழ்நாடுங்கிற பேரா இருக்கட்டும், இந்த இந்திய எதிர்ப்பு உணர்வா இருக்கட்டும், இந்த உணர்வை உண்டு பண்ணுகின்ற அந்த விஷயத்தை ஒரு வசனமா வச்சிருக்கிறாங்க. இந்த வசனத்துல நீக்கினாலும் புத்தகமா, நூல்களா, பேச்சா, எழுத்தா, சிந்தனையா, உயிரா, உணர்வா நமக்கு அண்ணாவுடைய இது இருந்துகிட்டு தான் இருக்க போகுது. இந்திய எதிர்ப்பு உணர்வு, தமிழ் உணர்வு, திராவிட நாடு, இந்த கான்செப்ட்ல அண்ணா வாழ்ந்துகிட்டு தான் இருக்க போறாரு. அதனால நீங்க வந்து இந்த டயலாக் எங்களை நீக்கிவிட்டு அப்படிங்கிறதுல இருந்து இந்த நாட்டை ஆளுகிறான் என்று பொருள் அப்படிங்கிற அந்த வார்த்தையை நீக்கினா எங்களுக்கு அறிஞர் அண்ணாவை மறந்துடுவோமா? அறிஞர் அண்ணா இருந்தாலும் இல்லைனாலும் அண்ணா தான் ஆளுகிறார். தமிழ்நாடுன்னு இந்த மாநிலத்துக்கு பேர் இருக்கிற வரை இந்த அண்ணா தான் ஆளுகிறார். இந்த உணர்வு இன்னைக்கு வந்து விடக்கூடாதுன்னு நீக்கிருக்கீங்க. இன்னைக்கு உட்காந்து Jeevasagapthan பேசிட்டானே, நீங்க நீக்காம இருந்தா அந்த படத்துல வந்து சிவகார்த்திகேயன் ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்கு, அதர்வா போராட்ட சீன் எப்படி இருக்கு, ரொமான்ஸ் சீன் எப்படி இருக்குன்னு பேசுகின்ற ஊடகங்கள்லாம் இன்னைக்கு இவ்வளவு முக்கியம் இருக்கு, இவ்வளவு முக்கியமான சீன்லாம் நீக்கிட்டாங்க நீக்கிட்டாங்கன்னு திருப்பி திருப்பி பிரச்சாரம் செய்ய வாய்ப்பாயிருச்சே. நீங்க இதை நீக்காம இருந்திருந்தா அந்த சீன் படத்தோட படமா போயிருக்கும். இப்போ நான் ஒவ்வொரு காட்சியா அந்த 25 சீனையும் சென்சார் போல எடுத்து ஒவ்வொரு சீன்ல இதெல்லாம் நீக்கிட்டாங்கிறீங்க. படத்தை பாக்குறவன் இனி அந்த காட்சி இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்க நீக்க நீக்க, ஏய் நேற்று ஜீவா டுடேல வந்துச்சுப்பா, இந்தா இந்த இடத்துல இந்த சீன் வருது பாரு, ஏய் நீக்கி விட்டால இருந்து இது வரையும் நீக்கிடுவாங்க பாரு, அந்த மியூட் ஆயிருக்கு பாரு, இது இந்த டயலாக் பாரு, ஏய் நீங்க சொல்லிட்டீங்க பாருங்கன்னு இந்த வார்த்தைகள்லாம் வந்துருமே.
அதெல்லாம் நீங்கள் நீக்க முடியாது. சென்சார் போர்டுலேருந்து சும்மா அந்த படத்துலேருந்து தான் நீக்க முடியும், அந்த படச்சுருளிலிருந்து நீக்க முடியும், டிஜிட்டல்லேருந்து நீக்க முடியும், நீங்கள் மனசுலேருந்து இதயத்திலேருந்து மூளையிலேருந்து நீக்க முடியாது. அப்புறம் இன்னொன்று, இதோட அன்கட் வெர்ஷன் இங்கிலாந்தில் வெளியாகுது. இப்போ ஃபாரின்ல அன்கட் வெர்ஷன், அங்கே உள்ள சென்சார் போர்டுக்கு பிரச்சனை கிடையாது. அன்கட் வெர்ஷனாக எதையெல்லாம் நீங்கள் நீக்கிருக்கீங்களோ அதோட சேர்த்து அந்த படம் வெளியாகுது. அப்புறம் இவங்க நினச்சாங்கன்னா யூடியூப்ல வந்துடும் அன்கட் வெர்ஷன், நீங்கள் நீக்கிற எல்லா வார்த்தைகளும். அதனால் அந்த சென்சார் போர்டு பராசக்தியை பார்த்து பதறது, அறிஞர் அண்ணா வர்ற காட்சியை தூக்குறது, அறிஞர் அண்ணா பேசுகிற வசனத்தை தூக்குறது, அறிஞர் அண்ணாவை பொருள்படுத்துகின்ற நினைவுபடுத்துகின்ற காட்சிகள் வடிவமைப்புகள் எல்லாத்தையும் கட் பண்ணுறது, இதெல்லாம் நீங்கள் எத்தனை தடவை பண்ணாலும் அண்ணா அண்ணா அண்ணான்னு தமிழ்நாடு முழுக்க அறிஞர் அண்ணா பேரை சொல்ல போகுது, பெரியார் பேரை சொல்ல போகுது, இந்தி எதிர்ப்பு உணர்வை சொல்ல போகுது. இந்தி எதிர்ப்பு உணர்வை மழுங்கடிக்காமல் பார்த்துக்கிற வேலையை மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பார்த்துக்கிட்டே இருக்காரு. இந்தியாங்கிறது இந்தி பேசுறவங்களுக்கு மட்டும்தான், இந்தியாங்கிறது இந்தி ராஷ்டிரா, இது ஒரு இந்து ராஷ்டிரா, இது கவுபெல்ட்னு சொல்லக்கூடிய அந்த ஊபி, மாப்பி, ராஜஸ்தான், பீகார் இவங்களுக்காக மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து நினைவுபடுத்திக்கிட்டு இருக்கார் அமித்ஷா. அப்படி ஒரு பண்ண பண்ண 65ல் நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டமோ, 38ல் நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டமோ, 1960ல் இந்திய வரைபடம் தமிழ்நாடு நீங்களாக எரிக்கப்பட்ட போராட்டம், இந்த காலகட்டங்கள்லாம் தமிழர்கள் நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இனி பிறக்க போகிற தலைமுறைக்கு கூட இந்திய எதிர்ப்பு நடந்துச்சு அப்படிங்கிறத நினைவுபடுத்தும் வண்ணம் அன்னைக்கு இருந்த டெல்லி இன்னைக்கு இருந்த டெல்லி ஒப்பிட்டு அதை விட மோசமாக இன்னைக்கு டெல்லியோட ஆதிக்கம் இருக்கு. நம்ம தமிழர்களை, நம்ம மொழி உணர்வை, மாநிலத்தை ஒடுக்குவதற்காக தான் டெல்லி செயல்படுகிறது. இந்த டெல்லி ஏகாதிபத்தியம் என்பது அப்படித்தான் இருக்கிறது அப்படிங்கிற நினைவுபடுத்தும் விதமான ஆட்சி தான் டெல்லியில் இருக்கு. அதனால தான் சென்சார் இது காங்கிரஸுக்கு எதிரான போராட்டம்னு பார்க்கல, காங்கிரஸோட வீரியமாக இந்த கொள்கை உடையவர்கள் பாஜக. இந்தியை திணிக்கணும், இந்துத்துவாவை திணிக்கணும், சமஸ்கிருதத்தை திணிக்கணும், தமிழை அழிக்கணும், மாநிலங்களே இல்லாத இந்து ராஷ்டிராவை உருவாக்கணுங்கிற வெறி கொண்டவர்களாக இன்றைய இருக்கக்கூடிய ஒன்றிய ஆட்சியாளர்கள் இருக்கின்ற இந்த நிலையில் இந்த படத்தில் இத்தனை காட்சிகளை நீ நீக்கினாலும் எந்தெந்த காட்சி நீக்கிட்டீங்க, எந்தெந்த வசனத்தை நீக்கிட்டீங்கன்னு பார்க்குற ஒவ்வொருத்தரும் மனப்பாடம் செய்கிற அளவுக்கு தான் தமிழ்நாடு தமிழ் உணர்வுடன் இருக்கிறது. நீங்கள் இந்த ஒரு பொம்மை மாதிரி நடிகர்களை வச்சுக்கிட்டு ஜனநாயகனா அது இதுன்னு கமர்ஷியல் மசாலாவை கொண்டு வந்து மக்களை மூளையில் மழுங்கடிக்கக்கூடிய வேலையை செய்யலாம். இந்த மாதிரி இந்திய எதிர்ப்பு உணர்வுள்ள படங்கள் தொடர்ந்து வரப்போகுது. நீங்கள் எத்தனை தடவை சென்சார் முடக்கினாலும் வரும். ஏன் சார் அன்பேவால எம்ஜிஆர் வந்து இறங்குவார், அங்கே சிம்லாவில் போய் இறங்கிட்டு உதய சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்து கொண்ட வேளையிலே அப்படின்னு அவர் பாடுற சீனு. உதய சூரியனுங்கிறது கட்சி சின்னம் முடியாது, நீங்கள் புதிய சூரியனின்னு மாறி வந்துச்சு. கேட்குற காதில் அது உதய சூரியன் தானே சார் விழுந்துச்சு. அது போல் மேடையில் முழங்கு அறிஞர் அண்ணா போல்னு எம்ஜிஆர் பாடுவார். ஆனால் என்ன வந்துச்சு, நீங்கள் சென்சாரில் மாற்றி அறிஞர் அண்ணாங்கிறது திருவிக்கா போல்னு மாற்றினீங்க. அது பார்த்தாலே தெரியும் அறிஞர் அண்ணான்னு. அவர் திருவிக்கான்னு சொல்லும் போதே அண்ணாவை தான் அவர் சொல்கிறாருன்னு மக்கள் சொல்லிடுவாங்க. நீங்கள் சென்சாரில் இப்படி பண்ண பண்ண மக்கள்கிட்ட பதிவு தானே சார் செய்யும். உதயசூரியன்னு நீ வந்து பாட்டில் பேர் வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா எம்ஜிஆர் சக்கரவர்த்தி திருமகள்ல தன்னுடைய பேரையே வந்து உதயசூரியன் வச்சிருப்பாரு சக்கரவர்த்தி திருமகள்ல.
அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க? இதெல்லாம் பிரச்சார வடிவம் தான். நீங்கள் எப்படிலாம் ஒடுக்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வேற ஒரு வடிவில் அதை கொண்டு வந்துக்கிட்டே இருப்பாங்க. புரியுதுங்களா? அதனால் இந்த திராவிட இயக்க சிந்தனை, தமிழ் உணர்வு இதையெல்லாம் ஒடுக்குன்னு நினச்சா அது முடியவே முடியாது. நாடோடி மன்னன் படத்தில் 1957 காமராஜர் ஆட்சி, அங்கேயும் காங்கிரஸ் ஆட்சி, டெல்லியிலையும். அப்போ வந்து ஓப்பனிங் சீனில் திமுக கொடியை காமிச்சு, கருப்பு சிவப்பு கொடியை காமிச்சு எம்ஜிஆர் பிக்சர்ஸ் சொல்லி நாடோடி மன்னன் படத்தை போட்டாங்களே, சென்சார் போர்டு பிரச்சனை பண்ணதான் செஞ்சுச்சு, மீறி கொண்டு வந்தாங்களே. அடிமை பெண் படத்தில் வந்து எம்ஜிஆரை கூப்பிட்டு ஜெயலலிதா காமிப்பாங்க, அங்கே பார் உதயசூரியன், இதுதான் நமக்கெல்லாம் கடவுள், இதுதான் நம்மளை வாழ வைப்பது, இதுதான் தமிழ மனிதர்களை வாழ வைக்கக்கூடிய இது அப்படின்னு உதயசூரியன் சொல்லுவாங்க. சென்சார் போர்டில் கட் பண்ண முடியல. ஏன்னா உதயசூரியன் வந்து ஒளி தருது, வெப்பம் தருது, இந்த உயிர்களை காப்பாற்றுது, மறுக்க முடியாதுல்ல, சயின்டிஃபிக்காக மறுக்க முடியாதுல்ல. பொலிட்டிக்கலாக தான் ஜெயலலிதாவும் சொன்னாங்க, திமுகவை ஆதரித்து தான் ஜெயலலிதா வசனம் பேசுனாங்க, எம்ஜிஆர் படங்கனால திமுக படமாக தான் இருந்தது, நீங்கள் மறுக்க முடியாது. இப்படி வெவ்வேறு வகையில் உதயசூரியனும் திராவிட இயக்கத்தையும் தங்களுடைய டெல்லி எதிர்ப்பையும் பல படங்கள்ல அவங்க காமிச்சுக்கிட்டு இருந்தாங்க. மராத்தியத்தில் சிவசேனாக்காரன் தமிழனை அடிக்கலாங்கிறத, அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கிறத எங்கள் தங்கம் படத்தில் எம்ஜிஆர் பாடுவார். சிவசேனாக்காரன் விடுவானா அப்படின்னு ஒரு பாட்டு போடுவார், பூசாரி போட்டுட்டு. அதில் சிவசேனாவை எதிர்ப்பார், ஜோதிடங்களை எதிர்ப்பார், பார்ப்பன பண்டார சாதி வெறியர்களை எதிர்ப்பார், தமிழ்நாடுன்னு பேர் வச்சிட்டாரு எங்கள் அண்ணா அப்படிங்குவார். சட்டசபை கலையாமல் இருக்குது, உங்கள் மற்ற மாநிலங்கள்லாம் சட்டசபை கலையுது, எங்கள் தமிழ்நாடு அப்படி இல்லைன்னு சொல்கிறாரு. மெட்ராஸுங்கிற பேரை தமிழ்நாடுன்னு வச்சுட்டு அது ஒரு பாட்டில் சென்சார் என்ன பண்ண முடியும் சார்? ஒரு கதா கலாச்சாரம் மாதிரி பேசுகிறாரு சார்னு சொல்லிட்டு போயிடலாம். நீங்கள் அதை எப்படி நீங்கள் இது பண்ண முடியும்? இந்த சென்சாரை மறைச்சிட்டு சென்சாருக்கு தகுந்த மாதிரி வச்சுட்டு தன்னுடைய கருத்தை வீரியமாக சொன்ன ஏகப்பட்ட உதாரணம். என்எஸ் கிருஷ்ணன் பாடுவாரே, தீனா மூணா காணாங்குவார். அப்படின்னா என்னது? திருக்குறள் முன்னேற்ற கழகம். உண்மையில் அது திருக்குறள் முன்னேற்ற கழகம் கிடையாது, திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னால் சென்சார் போர்டு கட் பண்ணும். அதனால திருக்குறள் முன்னேற்ற கழகம் தீனா மூணா காணான்னு என்எஸ் கிருஷ்ணன் பாடுவார். பணம்னு நினைக்கிறேன் அந்த படத்தோட பேர், அதில் வந்து பாடுவார். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சென்சார் போர்டு ஆண்டாண்டு காலமாக தடுத்துக்கிட்டு தான் இருக்குது. அதை டிசைன் டிசைனாக எதிர்கொண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. என்எஸ் கிருஷ்ணனாக இருக்கட்டும், உங்களுக்கு திமுக இயக்க நடிகர்களாக இருக்கட்டும், பராசக்தி படத்தில் தியாகராயரை ஃபோட்டோவாக வச்சு கதாநாயகன் கதாநாயகி சொல்லுவார், இவர் தான் நம் குடும்பத்திற்கு எல்லாம், நம்மளை வாழ வைப்பவர், நமது தலைமுறையை தொடர்ந்து வாழ வைத்துக் கொண்டிருப்பவர் இவர் தான். யாருன்னு பார்த்தா தியாகராயர் படம். தியாகராயர் அந்த படத்தில் நடிக்கல, தியாகராயர்லாம் இறந்து போயிட்டார். இது 52 தான் வருது பராசக்தி படம். ஆனால் தியாகராயரை வைத்து நம் குடும்பத்துக்கெல்லாம் இவர் தலைவர் சொல்றது மூலமா அந்த குடும்ப தலைவர்ல ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கும் விடிவெள்ளி அந்த தியாகராயர், நீதி கட்சியின் தலைவர், அவர் நமக்கான விடிவெள்ளி, தமிழ் சமூகத்தின் திராவிட இனத்தின் ஒரு முன்னோடி, இவரால் தான் நம் சமூகம் முன்னேறியது, நம் குடும்பம் இவரால் தான் முன்னேறியது. நமக்கு ஒண்ணுமே புரியாது. தியாகராயரை காமிச்சு நம் குடும்பம் முன்னேறிடுச்சுன்னு சென்சார் போர்டில் கேட்டிருப்பாங்க கலைஞர்கிட்ட, என்னங்க தியாகராயரை ஜஸ்டிஸ் கட்சி தலைவரை வச்சுட்டு இவங்க குடும்பம் முன்னேறிடுச்சுன்னு சொல்றீங்க, கல்யாணி குடும்பம்னா. ஆமாப்பா, ஃபோட்டோவில் அந்த குடும்பத்துக்கு தலைவர் மாதிரி ஒரு ஃபோட்டோ வேணும், செத்து போன ஒருத்தர் ஃபோட்டோ வேணும், அதுக்காக தியாகராயர் படம் வச்சோம். அவங்க குடும்ப தாத்தாவை பேரம்பேத்தியெல்லாம் உங்களால் தான் முன்னேறும்னு சொல்லுவாங்கல்ல, அப்படித்தான் அப்படின்னு சமாளிச்சிருப்பாங்க. ஆனால் வச்சது தியாகராயர் படம். எப்போ பராசக்தி படம் பார்த்தாலும் தியாகராயர் படம் நிற்கும். குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலான்னு அந்த படத்தில் ஒரு டயலாக் வரும். பெண் குழந்தை பிறந்தா நாகம்மையார், ஆண் குழந்தை பிறந்தா பன்னீர்செல்வன் வைங்க. எப்படி அப்படியே வந்து தலைவர்கள் பேர் பன்னீர்செல்வம், தியாகராயர், நடேசனார், நாகம்மையார் எல்லாரும் பார்த்தீங்கன்னா திராவிட இயக்க முன்னோடிகள், நீதி கட்சி தலைவர்கள், தந்தை பெரியாருடைய துணைவர் தான் நாகம்மையார் அவர்கள். அப்போ எப்படி தங்களுடைய தலைவர்களை, தங்களுடைய முன்னோடிகளை, தங்களுடைய கட்சி கொள்கைகளை அப்படியே கொண்டு போவாங்க பாருங்க. பராசக்தி உள்ள நுழைஞ்ச உடனே தமிழ்நாட்டின் முதல் குரலே நன்றாக இருக்கிறதே ஐயா அப்படின்னு டெல்லி கிட்ட மானியம் பெறுகின்ற நிலையில் தமிழ்நாடு இருக்குங்கிற அரசியலை முதல் சீன்லேயே சிவாஜி மூலமாக கலைஞர் சொல்லியிருப்பார். ஐயா ஆகா, தமிழ்நாட்டின் முதல் குரலே நன்றாக இருக்கிறதே, பிச்சை கேட்கிறீர்களே அப்படிங்குவார். அப்போ ஒவ்வொரு வசனமும் இதெல்லாம் எப்படி சென்சாருக்கு தப்பிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க? சென்சார் போட்டு கொடைஞ்சிருப்பாங்க, அதுக்கு வேற ஒரு இன்டர்பிரேஷன் கொடுக்குற மாதிரி அவங்க அந்த காட்சியை வடிவமைச்சிருப்பாங்க. அதனால இன்னைக்கு 1952லே சமாளிச்சாச்சு, ஓரிரவை பார்த்தாச்சு, வேலைக்காரி, அண்ணாவோட வேலைக்காரி, கலைஞரோட பராசக்தி, எம்ஜிஆரோடைய நாடோடி மன்னன், எவ்வளோ படத்துக்கு நீங்கள் பிரச்சனை பண்ணியிருக்கீங்க, அதை எப்படிலாம் டாக்டிக்ஸ் பண்ணி வெளியே கொண்டு வந்திருக்கிறாங்க. நம் நாடு படத்தில் வாங்கையா வாத்தியார் ஐயா, அதில் காரிருள் மறையுதுங்க, சூரியன் உதிக்குதுங்க, தரித்திரம் ஒளியுதுங்க, சரித்திரம் மாறுதுங்க, இனி எல்லாம் நல்லா இருக்குமுங்க. காரிருள் மறையுது, சூரியன் உதிக்குது. இது உதயசூரியன் சின்னம். டிஎம்கே ஆட்சியில் தான் இருக்கு. ரொம்ப வெளிப்படையா சென்சார் போர்டு என்ன பண்ண முடியும்? ஏங்க நைட்டு போய் பகல் வருதுங்க, சூரியன் உதிக்குதுன்னு சொல்றாங்க, இதுல என்னன்னு. ஜெயலலிதா வந்து சூரியனுக்காக தான் பாடுவாங்க, டிஎம்கே பிரச்சாரம் தான் எம்ஜிஆர் ஜெயலலிதா பண்ணது, எப்படி மறுப்பீங்க? இப்படி குறியீடுகளாகவும் அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டிய ஆற்றல், அந்த அறிவு, அந்த நுட்பம்ங்கிறது 80 வருஷமா அந்த திராவிட இயக்கத்தில் இருக்கு. எப்படி என்னென்ன சொல்லி டாட்டிக்ஸாக எதிர்கொள்ளலாம். ஆனால் சென்சார் போர்டுக்கும் திராவிட இயக்கத்துக்கும் ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்கு, சுவையான வரலாறு. அவன் ஆக்ரோஷத்தோட பண்ணுவான், இவங்க டாட்டிக்ஸாக அதை எதிர்கொண்டு சிரிக்க வச்சிருவாங்க. இப்படி தானே பாஸ்? அப்படி என்னப்பா உதயசூரியனா, புதிய சூரியன் மாத்துப்பா, என்ன அண்ணா பேரை திருவிக்கார மாத்திரம் மாற்றுங்கப்பா, எம்ஜிஆர் பேரே உதயசூரியன் தாங்க அப்படின்னா. என்னங்க மூன்றெழுத்தில் என் மூச்சு இருக்கும், என்ன செய்ய முடியும்? திமுகவை தான் எம்ஜிஆர் சொல்றாருன்னு உலகத்துக்கே தெரியும். ஆனால் மாறிடுவார், கடமை அப்படிங்குவார். புரியுதுங்களா? அண்ணாவை சொல்றாரு, கலைஞரை சொல்றாரு, இது திமுகவை சொல்றாருன்னு நல்லா தெரியும். இருந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது சென்சார் போடார்ல. அந்த படத்தில் எம்ஜிஆர் பேர் கதிரவன். கதிரவன்னா என்ன? உதயசூரியன். எங்க மறுக்க முடியுமா உங்களால்? ஆனால் சென்சார் போர்டு ஏன் கதிரவன் பேர் வச்சிங்கன்னு கேட்க முடியாது. சார் கேரக்டர் பேர் எம்ஜிஆர் கதிரவன் சார், அவ்வளோதான்.
அதனால் எவ்வளவோ விஷயங்கள் சொல்லலாம், பாட்டில் கொண்டு வர்றது இது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ணலாம். அதனால் சென்சார் போர்டு திராவிட இயக்கத்தை குறிவைப்பது, தமிழ் உணர்வாளர்களை குறிவைப்பது, பெரியார் இயக்கத்தவர்களை குறிவைப்பதுங்கிறது ஒரு 80 ஆண்டுகால வரலாறாக இருக்குது. அதையெல்லாம் பார்த்து சமாளித்து தான் இந்த இயக்கம் பெரியார் மண், சமூக நீதி மண், இடஒதுக்கீடு மண் வந்துக்கிட்டு இருக்குங்கிறத இன்றைய இளைஞர்கள் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்க வாய்ப்பு தந்தது பராசக்தி வர்சஸ் சென்சார் போர்டு தான். அந்த சென்சார் போர்டுக்கு தான் நன்றி சொல்லணும். மீண்டும் இந்த வரலாறையெல்லாம் அவங்க பேச வைக்கிறாங்க. எம்.ஆர். ராதா நாடகத்துக்காண்டியே நாடக தடை சட்டம் கொண்டு வந்தாங்கங்க. எம்.ஆர். ராதா நாடகத்துக்கு தடை சட்டம், அண்ணாவுடைய ஆரியமாய புத்தகத்துக்கு தடை, பெரியாருடைய பக்தர்களுக்கு 10 கேள்விகளுக்கு தடை, பெரியாரிஸ்டுகள் எழுதுனா தடை, பெரியாரிஸ்டுகள் படிக்க தடை, பெரியாரிஸ்டுகள் தூங்க தடைன்னு மட்டும் தான் போடலை. பெரியாரிஸ்டுகள் புத்தகம் எழுதக்கூடாது, அம்பேத்கர் புத்தகத்தை மொழிபெயர்க்கக்கூடாது, கம்யூனிஸ்டுகள் அறிக்கையை மொழிபெயர்க்கக்கூடாது, பகத்சிங்கோட நான் ஏன் நாத்திக நானே எழுதக்கூடாது. இந்த மாதிரி எதையெல்லாம் அரசு செய்யக்கூடாதுமோ அதையெல்லாம் செய்வாங்க. அம்பேத்கருடைய சாதி ஏன் ஒழிய வேண்டும்ங்கிற நூலை இந்தியா முழுக்க மொழிபெயர்க்க முடியாது, கொண்டு வர முடியாதுங்கிறாங்க. பெரியார் சொல்றாரு, கூப்பிடியா அந்த அம்பேத்கருங்கிற செல்லத்தை கூப்பிடியா, நம்ம பிள்ளையா அது, கூப்பிடு, ஜாதியை ஒழிக்கணும், அதான் உங்க நோக்கம், எங்க நோக்கமும் அதே தான். எப்பா மொழிபெயருங்க, மொழிபெயர்க்கிறாங்க. மொழிபெயர்த்து விடியா யார் என்ன செய்யறான்னு பார்ப்போம். கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை வா, கம்யூனிசம் கொள்கை தான் நம்ம கொள்கை, வா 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 வா, மொழிபெயர்த்து ஒவ்வொரு தமிழ் வீட்லையும் கூடு. பெரியார் வேற என்ன உனக்கு பிரச்சனை? பகத்சிங், பகத்சிங் நம்மாலியா, என்ன சொல்ற, நான் ஏன் நாத்திங்க நானே, அவன் தாண்டா தலைவன், அவன் தாண்டா நமக்கு அந்த பஞ்சாப் சிங்கத்தினுடைய நூலை எப்படியாவது மொழிபெயர்த்து தமிழ்ல போடு. போட்டாங்க, தடை வந்துச்சு. இப்போ பையா பத்திரிகையே நடத்த முடியாது, நாங்க கைது செஞ்சாங்க. இதெல்லாம் இந்த மாதிரி எதிர்ப்புகளை தொடர்ந்து பார்த்துட்டு வந்தாங்க. தான் பேசிய நாத்தியத்துக்காக, தான் கொண்ட கம்யூனிச கொள்கைக்காக, தன்னுடைய மொழி உணர்வுக்காக பெரியார், அண்ணா, கலைஞர், எம்ஜிஆருடைய திரைப்படங்கள், எம்.ஆர். ராதா வசனங்கள், இப்படி பல்வேறு எழுதுனா ஒரு பெரிய ஹிஸ்டரியே இருக்கு. அதனால இந்த பராசக்தியில நீங்க போட்ட 25 கண்ணா ஜுஜுபி கண்ணா, இதெல்லாம் ஜுஜுபி. எங்க தமிழனுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டினுடைய போராட்ட வரலாற்றுக்கும் இந்த சென்சார் போர்டு போட்ட அந்த 25 சீனு டயலாக்கு மியூட்டெல்லாம் சுல்லா லொலாயி தான் எங்களுக்கு. இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இதை விட பெரிய பெரிய மெயின் பிக்சர்லாம் பார்த்துருக்கோம். இந்த ட்ரெய்லருக்கெல்லாம் தமிழ்நாடு ஒன்றும் ஆகாது. தமிழ்நாட்டினுடைய வரலாறு, இந்திய எதிர்ப்பு வரலாறு வீரியமாக நீங்கள் கட் செய்ய கட் செய்ய அதுக்கு கட் செஞ்சு கட் செஞ்சு ரீல்ஸாகவும் ஷார்ட்ஸாகவும் தமிழர்கள் பரப்ப தான் போகிறாங்க. நீங்கள் நல்லா பாருங்கள், பராசக்தியில் கட் செஞ்ச காட்சி வரும்போதெல்லாம் கைத்தட்டு அலறப்போகுது, தேட்டரில் மரண சம்பவம் இருக்க போகுதுங்கிறது தான் இன்றைக்கி நான் சொல்கிறது. நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம், சட்டம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.